எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அட்டகாசமான மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் கிராமத்து ஸ்டைலில் மொச்சப்பயிர் குழம்பு தாங்க இன்றைக்கி நம்ம வைக்க போகிறோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அடுத்தடுத்து வச்சு சாப்பிடுவீங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. மொச்சப்பயிறு நைட்டே ஊற வச்சுருங்க. நான் மறந்துட்டேன். வெள்ளை மொச்சை தாங்க. காலையில் அஞ்சு மணிக்கு மேலே தான் சுடுதண்ணியில் ஊற வச்சு ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு மேலே தான் குழம்பு வச்சேன். நல்லா ஊறிடுச்சு. குக்கரில் உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு ஏழு எட்டு விசில் விடவும் நல்லா வெந்துருச்சுங்க. நைட்டே ஊற வச்சிங்கன்னா ஒரு மூணு விசில் நாலு விசில்லையே நல்லா வெந்துடும். பூ போல் நல்லா வெந்துருச்சு. இதுவே பார்த்திங்கன்னா நம்ம வெறுதாக சும்மா வெங்காயம் வத்தலை போட்டு தாளித்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் ஊற்றி கடுகு, வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயங்க கட் பண்ணி வச்சு சேர்த்து நம்ம நல்லா வதக்கிடலாம். கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. நான் உளுந்து சேர்க்கல, வெறும் கடுகு மட்டும்தான் சேர்த்தேன். நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறலாங்க. இது ஒரு பக்கம் வதங்கட்டும். தக்காளி நார்மல் சைஸு ஒரு ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிறலாங்க. பூண்டு ஒரு மூணு பல் அதையும் கட் பண்ணி சேர்த்து நம்ம நல்லா அரைச்சிக்கிறலாம். அந்த மொச்சையில் வந்து வாய் தொல்லை பிரச்சனை இருக்கும். அதனால் பூண்டு சேர்க்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். கேஸ் ட்ரபிள் எடுத்துரும், அதுக்காக தான். நல்லா அந்த அரைச்ச விழுதை ஊற்றி நம்ம நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா வீட்டு குழம்பு தூளை சேர்த்து நம்ம எண்ணெயிலே வதக்கும்போது குழம்பு வந்து நல்லாயிருக்கும். சூடான சாப்பாடெல்லாம் வச்சு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா செமையாக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்கும். பூரிக்கெல்லாம் இதை விட சூப்பராக இருக்கும். நல்லா பாருங்கள், எண்ணெயிலேயே வதக்கியாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி காயட்டும். எங்கள் தோட்டத்துலலாம் பார்த்திங்கன்னா நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போது மொச்சை எங்கள் அவ்வாவுங்க மொச்சை பகல் ஃபுல்லாக பிடிங்கிட்டு சாயந்தரம் ஆறு மணி ஏழு மணிக்கு மேலே வருவாங்க. அப்போயெல்லாம் பார்த்திங்கன்னா கரண்டு இருக்காது. மொச்சை பயிரை உரித்து குழம்பு வச்சு அதுக்கப்புறம் அந்த இரும்பு சோள அரிசி இருக்குது பார்த்திங்களா, அந்த இரும்பு சோள அரிசியை ஆக்கி உருண்டை சோறு மாதிரி கரண்டி பெரிய இந்த ஈயக்கரண்டி இருக்குங்க, அந்த கரண்டியில் மோந்து மோந்து அப்படி உருண்டை உருண்டையாக தட்டில் ஆற வச்சு விட்ருவாங்க. மொதல் சோற்றாக்கி ஆற வச்சுருவாங்க. அது ஒரு பக்கம் ஆறிக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பயரை உரித்து குழம்பு வச்சு அந்த இரும்பு சோள அரிசியில் போட்டு ஊற்றி சாப்பிடும்போது வேறு லெவலாக இருக்குங்க. சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது எனக்கு இந்த மாதிரி அரிசியெல்லாம் பிடிக்கவே செய்யாது. இரும்பு சோளம், அப்புறம் இது என்னது ராகி, இந்த கம்பு, சோளம், வரகரிசி, தெனரிசி, சாமரிசி, குதிரைவாலி எல்லாமே எங்கள் காட்டில் போடுவாங்க, தோட்டத்தில் போடுவாங்க. அந்த அரிசி தாங்க எங்கள் வீட்டில் இருக்கும். நெல்லரிசி சாப்பாடு தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்போ. இப்போ பாருங்கள், எல்லா அரிசியுமே நல்லா சாப்பிட்றோம், ஆனால் வில கொடுத்து வாங்குகிறோம். அப்போ எங்கள் தோட்டத்தில் இருக்கும். அது தோட்டத்தில் இருக்கிறத நாங்கள் சாப்பிட மாட்டோம் விரும்பி. அருமை தெரியல அப்போ, இப்போ தாங்க தெரியுது. காலம் போன கடைசியில் அறியாத வயசப்போ. இப்போ எல்லாமே சாப்பிட்றோம். ஆனால் விலை கொடுத்து, அதிகமான விலை கொடுத்து வாங்கி சாப்பிட்றோம். உடம்புக்கு அதுதாங்க நல்ல ஆரோக்கியமான உணவு. நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ தேங்காய் முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சி குழம்பு இறக்க போகிறதுக்கு முன்னாடி ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனிங்கன்னா அருமையாக அட்டகாசமாக இருக்குங்க. அந்த காலத்துலலாம் முந்திரி பருப்பெல்லாம் அரைச்சி ஊற்ற மாட்டாங்க. நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இந்த மாதிரி சேர்க்குறனால நல்லாயிருக்கும் குழம்பு. பாய், நன்றி, வணக்கம்.